வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆணிக்கடாப்பட்ட கரத்தை நீட்டி எங்களை அபிஷேக தைலத்தினால் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு உள்ளத்தையும் ஒவ்வொருத்தரையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில சிறப்படுத்தி பலப்படுத்தி எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை, எங்கள் அனைவருடைய ஆன்மீக வாழ்க்கையை நீ பலப்படுத்துவீராக. இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரும் உலக ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக.
வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 காரியங்கள் உண்டு: ஆவி, ஆத்துமா, சரீரம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. அதுதான் முக்கியமாய் இருக்கிறது. ஆவி இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். உலக பிரகாரமான மக்கள் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்த உடனே ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தான் கேட்பாங்க முதல்ல. ஆனா நம்முடைய ஆவி எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது. அது கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. நமக்குள்ள ஒரு ஆவி இருக்கிறது, கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. அந்த தீபம் அணையாமல் காக்கப்படுவது உன்னுடைய கையில தான் இருக்கிறது. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை உன் கையில தான் இருக்கிறது. நீ ஒன்று நன்றாக இருக்கலாம், உன் ஆவியை காத்து கொள்ளலாம், அல்லாவிட்டால் நீயே உன் ஆவியை அழித்து விடலாம். கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற நேரத்தில் கர்த்தர் கொடுத்த தீபத்தை பற்றி என்ன சொல்லுகிறது? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலும், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலும், பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் ஆவியுடனே கூட இருப்பதாக என்றுதான் பவுல் தன்னுடைய நிருபத்தை முடிக்கிறார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை உங்கள் ஆவியுடனே கூட இருப்பதாக. ஒவ்வொரு முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவனுக்கு எழுதும் போதெல்லாம் என்ன சொல்றாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை ஆவியுடனே கூட இருப்பதாக. கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். உனக்குள் இருக்கிற ஒரு ஆவி எவ்விதமாக இருக்கிறதா இல்லையா என்று நாம் பார்க்க வேண்டும். வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல என்ன சொல்லுகிறது? மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து விடுகிறது. ஒரு மனுஷன் மனம் உடையும் பொழுது அவனுக்குள்ள ஒரு ஆவி இருக்கிறது. அந்த ஆவி உடைந்து விடுகிறது, நொறுங்கி விடுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது நெகேமியான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசித்து பாருங்க. பானபாத்திரக்காரனாக நெகேமியா இருக்கிறார். அப்போ அவர் ராஜாக்கு முன்பாக நிற்கும் பொழுது, நெகேமியா, இதுக்கு முந்தி உன்னை துக்க முகத்தோட நான் பார்த்ததே கிடையாது. உனக்கு வியாதி ஒண்ணுமே கிடையாதுப்பா. மனதில் உள்ள துக்கமே அன்றி வேற ஒன்றுமே இல்லை. மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து விடுகிறது. மனசு உடைஞ்சிருக்கா. காரணம் அதுக்கு பிறகுதான் சொல்றான், எருசலேமில் உள்ள அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது. நெகேமியா 1ஆம் அதிகாரத்துல எருசலேமில் நடந்த காரியத்தை எல்லாம் அவன் கேள்விப்பட்டதிலிருந்து மனம் உடைந்திருக்கிறான், மனம் நொறுங்கி இருக்கிறான். எனவேதான் மன துக்கத்தோடே காணப்படுகிறான். மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து விடுகிறது. தேர்வு முடிவு வந்த உடனே யார்கிட்டையும் போய் நீ பாஸ் ஆயிட்டியா ஃபெயில் ஆயிட்டியான்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் மூஞ்சி 6 மணி கடிகாரம் மாதிரி இருந்ததுன்னா அவன் ஃபெயிலுன்னு அர்த்தம். அவன் சிரிச்சுக்கிட்டே வந்தால் எல்லாத்துலையும் நல்லா பாஸ் பண்ணிட்டான்னு அர்த்தம். மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து விடுகிறது. கடைசி காலத்தில் நம்ம வாழ்கிறோம். நமக்குள்ள ஒரு ஆவி இருக்கிறது. நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. எவ்விதமாக இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்முடைய ஆவி மறுமலர்ச்சி, ஆவி உற்சாகமாய் இருக்க வேண்டும். ஆவி அனலாய் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். பரிசுத்த வேதாகமத்தில் வாசித்து கொண்டு இருக்கும் பொழுது சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்க என்ன அழகா எழுதி தெரியுமா? எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். Blessed is a person in whose spirit there is no guile. எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் இருந்தால்தான் நாம் காண்கிற தரிசனம் உறுதியாயிருக்கும். நாம் சொல்கிற தீர்க்க தரிசனம் உறுதியாய் இருக்கும். நாம் ஏறெடுக்கிற ஜெபம் கேட்கப்படும். நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய ஆவி 100க்கு 100% பரிசுத்தமாய் இருக்கிறதா?
உன்னுடைய ஆவி பரிசுத்தமாய் இருந்தால்தான் நீ சொல்கிற தீர்க்க தரிசனம் நிச்சயமாக நிறைவேறும். இல்லாவிட்டால் வேறொரு ஆவி உன்னுடைய ஆவியை பிடித்துவிடும். கடைசி நாட்களிலே நாம் இருக்கிறோம். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சி அடைவதற்கு உன் ஆவி பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். உன் ஆவி பரிசுத்தமாய் இருந்தால்தான் வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க அதில் உள்ள ஆழமான காரியங்கள் உனக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு எந்த கடைசி காலத்தில் வாழ்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். உன்னுடைய ஆவி பரிசுத்தமாய் இருக்கிறதா? உன்னுடைய ஆவி கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறதா? ரட்சிக்கப்பட்ட அன்று உன் ஆவி ஆத்மா சரீரம் என்னை பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தும் என்று சொன்னாயே, இன்றைக்கும் ஆவி பரிசுத்தமாய் இருக்கிறதா? ஆவி பரிசுத்தத்தை இழந்து விட்டால் பின்மாற்றத்துக்கு நேராக தள்ளிவிடும். வேற ஒரு ஆவி உன்னை கவிவிடும். ஜாக்கிரதையா இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனிதனுக்குள் ஆவி, ஆத்மா, சரீரம் உண்டு. பிசாசு ஒரு மனிதனுக்குள் நுழையும் பொழுது முதலாவது அவன் ஆவியை பிடித்து விடுவான். அவன் ஆவியை பிடித்த பிற்பாடு ஆத்மாவை கை வைப்பான். ஆத்மாவை கை வச்ச பிறகுதான் சரீரத்தை தொடுவான். பிசாசு பிடித்தவங்க ஆரம்பத்தில் என்கிட்ட வரும்போது சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கிறேன் ஐயா, திடீர்னு எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரில, என்ன அறியாமலே என்னென்னமோ செய்கிறேன்னு சொல்கிறாங்க. காரணம், அதுதான் முதல் கட்டம். அவன் ஆவியை பிடித்து விட்டது. அடுத்த கட்டம் ஆத்மாவை பிடித்து விட்டால் அவ்வளவுதான். அவனுடைய முக நிலைமை, அவனுடைய அவல நிலைமை பயங்கரமாக பாதிக்கப்படும். அவனுக்கே தெரியாது அவன் எங்கே போகிறான் எங்கே வரான்ட்டு, ஒன்றுமே தெரியாது. இருளடைஞ்ச வாழ்க்கை. உன்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உன்னுடைய ஆவி குற்றமற்றதாய் இருக்கபடி காக்கப்படுவதாக. உன்னுடைய ஆவி எந்த நிலைமையில் இருக்கிறது என்று நீ பார்க்க வேண்டும். உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நீ பார்க்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த நிலைமையில் இருக்கிறது நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கண்டபடி நீ செல்ல முடியாது. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தை உன் ஆவி பரிசுத்தமாய் இருந்தால் பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஆழமான சத்தியம் உனக்கு அவ்வளவு தெளிவாக ஆண்டவர் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு அநேக மக்கள் ஆவியை கரைப்படுத்தி விட்டது நிமித்தமாகத்தான் பாதிக்கப்பட்ட நிலைமையில் அவர்கள் காணப்படுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். எவ்விதமாய் இருக்கிறது என்று சற்று சிந்திக்க வேண்டும். உனக்குள்ள இருக்கிற ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது.
உனக்குள்ள இருக்கிற ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்க என்ன எழுதியிருக்கிறது? இளவயது மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடி உன்னுடைய ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இளவயது கணவருக்கு துரோகம் பண்ணாதபடி ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். மக்களுடைய வாழ்க்கையில எங்கும் பார்த்தாலும் இன்றைக்கு அந்த ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இல்லாமல் இருப்பது நிமித்தமாக அழிவை காண்கிறார்கள். கடைசி மணி நேரத்தில் வாழ்கிறோம். நம்முடைய ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். எந்த பக்கம் பார்த்தாலும் தன் இஷ்டப்படி வாழ்கிற மக்கள் உண்டு. அதனால என்ன தப்பு, இதெல்லாம் இந்த வயசுல அனுபவிக்கலன்னா எப்போ அனுபவிக்க போகிற? நாட்கள் வரும், கொடூரமான மரணம் உனக்கு நேரிட ஆரம்பிக்கும். இளவயது கணவனுக்கு துரோகம் பண்ணாதபடி, இளவயது மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடி ஆவியை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. திருமண நேரத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து பிரமாணங்களை எடுக்கும் பொழுது அவர்கள் என்ன மாதிரி பேசுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். மரணம் பிரிக்கிற வரைக்கும் பிறர் முகத்தை பார்க்க மாட்டேன் என்று பெரிய பொய்யை ஆலயத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கடைசி மணி நேரத்தில் வாழ்கிறோம். பரிசுத்தமாய் இருந்தால் பரலோகம், அசுத்தமாய் வாழ்ந்தால் அக்கினி கடல் நரகம்தான். உன் ஆவியை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். எத்தனை பேர் இன்றைக்கு ஆவி பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள் தெரியுமா? பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து பாருங்கள். சங்கீதம் 106ஆம் அதிகாரம் 32, 33 வாசிக்கும் பொழுது மோரிபாவின் தண்ணீர் இடத்திலே மோசேக்கு பயங்கரமான பொல்லாப்பு நேரிட்டது. வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த ஜனங்கள் விரோதமாய் கலகம் எழுப்பினார்கள். மோசேயினுடைய ஆவி வெசனப்பட்டதினாலே, மோசேயினுடைய ஆவி, தேவனுடைய மனிதனாகிய மோசேயினுடைய ஆவி வெசனப்பட்டதினாலே தன் வாய் பதறி பேசி இது நிமித்தமாய் அவனுக்கு பொல்லாப்பு நேரிட்டது. கானா இவ்வளோ கஷ்டப்பட்டு எகிப்தில் முழுமையாக இஸ்ரேல் ஜனங்களை நடத்தி வந்த மோசே, கானான் வழியாக நடத்தி வந்த மோசே கடைசியாக கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. இவர்களின் நிமித்தமாக அவனுக்கு ஆவி வெசனப்பட்டதினாலே வாய் பதறி பேசி தனக்கு பொல்லாப்பு நேரிட்டது. எனக்கு அன்பானவர்களே, கடைசி மணி நேரத்தில் வாழ்கிறோம். கடைசி மணி நேரத்தில் இருக்கிறோம். நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. அவன் எவ்வளோ பேசிட்டான் பிரதர், எவ்வளோ நான் பொறுமையாக கடைப்பிடிச்சேன், பார்த்தேன், இங்கே அங்கே பார்த்தேன், என் ஆவி இதுக்கு மேலே குற்றப்படுத்திட்டான், வேதனைப்படுத்திட்டான், பார்த்தேன். அதுக்கு பிறகு நான் என் வாயில என்ன கெட்ட வார்த்தை வருமோ அவ்வளோ வந்துட்டு, இது நிமித்தமாக பொல்லாப்பு உனக்கு நேரிடும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படலாகாது. கடைசி மணி நேரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். உன்னுடைய ஆவியை குறித்து நீ எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஆசை உண்டா? பரலோகத்துக்கு போய் சேர்றதுக்கு ஆசை இருக்கா? ஜாக்கிரதையாய் இருப்போம். நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. கடைசி மணி நேரத்திலே வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி மணி நேரத்தில் நாம் இருக்கிறோம். அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆவி எப்படி இருக்கிறது சற்று சிந்தித்துப்பார். உன் ஆவி கர்த்தருக்குள் இருக்கிறதா? கர்த்தருக்குள் உண்மையாக ஆவி இருக்கிறதா என்று சிந்தித்துப்பார். கர்த்தர் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். மக்களுடைய வாழ்க்கையில இஷ்டப்படி வாழ்கிறவர்கள் உண்டு, இஷ்டப்படி ஜீவிக்கிறவர்கள் உண்டு. ஆனால் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. கடைசி மணி நேரத்திலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி மணி நேரத்தில் நம்ம கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. அன்பான சகோதரனே, சகோதரியே, உன் ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உன் ஆத்மா எப்படி இருக்கிறது? ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. கடைசி நாட்களிலே வாழ்ந்துட்டு இருக்கோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பலர், சிலர் மட்டும்தான். பலர் வந்தாலும் சிலர் மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். 10 கன்னிகள், 10ம் கன்னிதான், கடைசி வரைக்கும் கன்னிதான். 5 பரலோகத்துக்கு சென்றது, 5 கடைசி நிமிடத்தில் கைவிடப்பட்டது. நீ இந்த புத்தி இல்லாத கன்னி போல நரகத்துக்கு போக விரும்புகிறாயா? ஆனால் அதுக்கு பதிலாக நான் புத்தி உள்ள கன்னியை போல என் ஆவியை நான் பாதுகாப்பேன், நான் கர்த்தருக்குள் வேரூன்றி இருப்பேன் என்று சொல்ல போகிறாயா என்று சிந்தித்துப்பார். நீ எந்த நிலைமையில் இருக்கிறாய் என்று யோசித்துப்பார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆவி எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் தெரியுமா? பிரசங்கியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது? ஒரு மனிதனும் தன் ஆவியை விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. ஒரு மனிதனும் தன் ஆவியை விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. கர்த்தர் உனக்கு உலகத்தில் பிறக்க வைத்தார். ஆவி, ஆத்மா, சரீரத்தோடு இந்த உலகத்தில் இருந்திருக்கிறாய். ஆனால் என்று கர்த்தர் உன்னை அழைக்கிறாரோ, எப்படி உன்னை அழைக்கிறாரோ அன்றுதான் நீ போக வேண்டும்.
தானாகவே இஷ்டப்படி நாமாகவே நம்ம வாழ்க்கைக்கு முடிவு கட்டக்கூடாது, தற்கொலை செய்யக்கூடவே கூடாது. ஒரு மனிதனும் தானாகவே தன் ஆவியை விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை. ஜாக்கிரதையா இருப்போமாக. எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, வாழ்க்கையில் எந்த நாளானாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையில நான் ஏன் இருக்கணும், ஏன் வாழணும் என்று நீ சொன்னால், அடுத்த நிமிடத்தில் நரகத்தில் ஒரு தூதன் உன்னோடு கூட சஞ்சரிக்க ஆரம்பிப்பான். நீ முடிவு கட்டுற வரைக்கும் அவனை விடவே மாட்டான். ஜாக்கிரதையா இருப்போமாக, ஜாக்கிரதையா இருப்போமாக. ஒரு மனிதனும் தன் ஆவி விடுவதற்கு அவனுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. கடைசி மணி நேரத்தில் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உன்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. நம்முடைய ஆவியை மீட்பதற்காக, நம்முடைய ஆவியின் ரட்சிப்புக்காக என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய ஆவியை மரணத்தில் ஊற்றினார். உன் ஆவியை ரட்சிக்கப்பதற்காக தன்னுடைய ஆவியை மரணத்தில் ஊற்றினார். தன்னுடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றினார். உன்னுடைய சரீரம் சுகப்படுத்துவதற்காக தன்னுடைய சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தார். அவர் எல்லாவற்றையும் உச்சந்தலையும் கால் வரைக்கும் சரீரம் கிழிக்க ஒப்பு கொடுத்தார். உன்னுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. உன் ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தாங்களாகவே தங்களை மாய்த்து கொள்கிறார்கள். ஒரு மனிதன் 80 வயதில் அவன் மரிக்க வேண்டிய நியமனம் கர்த்தர் கொடுத்த நாட்கள் என்றால், 30 வயதில் அவனை தன்னை மாய்த்து விட்டால் மீதி 50 ஆண்டுகளும் அவன் ஆவியாகத்தான் சுற்றித் திரிவான், ஆவியாகத்தான் சுற்றித் திரிவான். எல்லா இடங்களிலும் இரவு நேரத்தில் செத்த தற்கொலை ஆவிகள் அலைந்து கொண்டே இருக்கிறது. எல்லா இடங்களிலும் ஆவிகள் அலைந்து கொண்டே இருக்கிறது. எந்த விதமான நிலைமையில் இருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் இந்த நேரத்தில் நம்மை காப்பாராக. இந்த கொடூரமான பள்ளத்தாக்கிலிருந்து நம்மை தூக்கி எடுப்பாராக. தொடர்ந்து ஆத்துமாவை பற்றி அடுத்த முறை நாம் பார்க்க போகிறோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆவி ஆத்துமாவை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக தேவனே. இனி வரப்போற அடுத்த நிகழ்ச்சிகளில் சரீரத்தை பற்றியும் நாங்கள் பார்க்க ஆசைப்படுகிறோம். இந்த கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்க காப்பாத்துங்கப்பா. உங்க கையில நாங்க இருக்கிறோம். இயேசுவின் கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி மீது உம்முடைய வல்லமை இறங்குவதாக.
இறங்குவதாக. ஆவி ஆத்மா சரீரத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போவதற்குள் எங்களுடைய ஆவி ஆத்மா 100க்கு 100% குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.